என் அன்பான சினிமா நண்பர்களே, நான் இன்னைக்கு பேச வேண்டிய காலத்தை கட்டாயத்திருக்கேன். 18 வயசில் நகை திருடி வீட்டை விட்டு ஓடி வந்து இந்த சினிமாவுக்கு ஆசைப்பட்டேன். என்னோடய வயது இப்போ 60 முடிஞ்சு 61 ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. சினிமா என்னை காப்பாற்றுட்டு என்ன நிமிஷமோ நான் மறுக்கிறேன். ஆனால் நிறைய இப்பவும் அவமானம், அசிங்கங்கள், நிறைய துயரங்கள் வெளில சொல்ல முடியல. சொன்னால் சில செலிபிரிட்டி பேர் தான் வெளில வரும் என்ன அறியாமல். சரி, கம் டு the point. இதை விட்டு விலகி ஓடிலான்ட்டு பார்க்குறேன், முடியல. ஏன்னா என்னுடைய பசங்க குடும்பத்தில் உள்ள எனக்கு சில பேர்டன்ஸு 2000 ரூபாய்க்கு ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. நான் வாழ்க்கை நிறைய நீங்கள் ரொம்ப உணர்ச்சியாக தான் இந்த வீடியோ பேசுகிறேன். சினிமாவில் ஜெயிக்கிறேன், நான் செத்துரு சூசைடு கூட பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு பெரியம்மா இருந்தாங்க. அவங்களுடைய பொண்ணு ரொம்ப துணிச்சல் முறையில் பொண்ணு தூக்கு போட்டு தொங்கிச்சு. அது ஏன் தூக்கு போட்டு தொங்குச்சின்னு சொல்லிட்டு நாங்களாம் வருத்தப்பட்டு போனோம் சில நேரத்தில். ஆனால் தற்கொலை கூட ஒரு விதத்தில் ஒரு தைரியம் தான். நான் கோழைத்தனம் சொல்லவே மாட்டேன், அது ஒரு விதமான தைரியம் தான். அதே போல் தான் சினிமாவில் சொல்கிறேன். இங்கே வாழ்க்கையே தற்கொலை பண்ணிக்கிட்டு வந்து நிற்கிறோம். 30 வருஷம் 35 வருஷம் நிறைய தான். ஒன்று ஜெயிச்சிரு, இல்லைன்னா ஓடி. ஆனால் சென்னை நகரத்தை வச்சு சுத்தாரு. சென்னை நகரத்தில் சுற்றும் போது நிறைய மைண்டில் பழகிற சம்பவங்கள், மனிதர்கள் எல்லாம் டார்ச்சர் பண்ணும். எங்கேயோ சினிமா போஸ்டே இல்லாத இடத்துக்கு போயிடும். இதுதான் என்னுடைய தாட். எல்லாத்தையும் உடச்சி பேசுவேன். மனசில் நடந்து முடிஞ்சது, ஏன் இவ்வளோ டெப்ரெஷனோட இந்த வீடியோ பேசுறேன்ட்டு. இருப்பினும் சினிமாவின் 35 ஆண்டு அனுபவத்தை கொட்டுறேன். ஜெயிச்சிரு, இல்லைன்னா ஓடிடு, வேறு உலகம் ஓடிடு, சுற்றின மெட்ராயிடும். Have a nice good evening.